Vijay அரசியல் வருவேன்னு சொன்ன பிறகு, கட்சி தொடங்கிய பிறகு மறு வெளியீடு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் ஆயிருக்குன்னு சொன்னால் விஜயோட அரசியலை மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்றது தான் தெரிய வரும். எம்ஜிஆருக்கு பிறகு இந்த அளவுக்கு ஒரு மாஸ் லீடர்ஷிப் இருக்குன்னா அது விஜய்க்கு தான் நான் பார்க்குறேன்.
Vijay அவர்களுக்கு என்னென்ன சவால்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல், வாரிசு அரசியல், அதுக்கப்புறம் நடிகர்கள் அரசியல் எதிர்கொண்டு வெற்றி அடைவார்னு நான் நம்புறேன். திமுக வந்து எப்போ தனித்து போட்டிட்டு அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டினாங்க சொல்லுங்க?
எப்பயுமே
எப்பவுமே இல்லை. சாணக்கிய அரசியலும் தேவை, சாதுரியமான அரசியலும் தேவை. Seeman அவர்கள் வந்து தனித்து போட்டிடுறார் இல்லையா, அந்த மாதிரி நிலைப்பாடு வந்து Vijay எடுக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். வெற்றி தோல்வியை பற்றி Seeman கவலைப்படவே இல்லை. ஆனால் Vijay அப்படி இருக்க மாட்டார். கோல் வந்து வெற்றின்ற வந்து இலக்கு.
வெற்றி தான்.
இங்கே கரிஷ்மாட்டிக் லீடர் யாரு, இதை பார்த்தே பழகிட்டாங்க. கலைஞர், ஜெயலலிதா, ஜெயலலிதா, கலைஞர், எம்ஜிஆர் இப்படி பார்த்துட்டாங்க. கரிஷ்மாட்டிக் லீடர் யாரு ஃபர்ஸ்ட் அதை பார்ப்பாங்க. இப்படிதான் நம்ம ஒவ்வொருத்தரும் புறந்தள்ளிட்டோம். கேலி பண்ணி கேலி பண்ணி விஜயகாந்த் காலி பண்ணிட்டோம். அடுத்தது கேலி பண்ணி கேலி பண்ணி சீமான கீழே தள்ள பார்க்குறோம். இது சாபக்கேடு. சீமான முடக்கணும். என்ன பண்ணோம்? பெங்களூர்ல இருந்து ஒரு பார்ட்டி இறக்கு, இங்கிருந்து ஒரு பார்ட்டி இறக்கு, இப்படி இடி, அப்படி குத்து, இப்படி பண்ணு, அவனை முடக்கு, சின்னத்தை வந்து புடுங்கு, இப்படிதான் இருக்கு. என்ஐஏ விசாரணை நடந்து முடிஞ்சு இந்த தேர்தலில் 20 பெண்கள் வேட்பாளர் இருக்காங்க Naam Tamilar ல. இதை புரிஞ்சுங்க. அப்ப எந்த அளவுக்கு அங்க வந்து துணிச்சல் பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம், எந்த மாதிரியான கட்டமைப்பு.
2026 தேர்தல் சவுக்கு சங்கருக்கும் விஜய்க்குமான மோதலா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க.
இவ்வளோ நேரம் சீரியஸான கேள்வி கேட்டு உடனே புசியானது இங்கே வாப்பா ஒரு 2 மூட்டை பணத்தை கொண்டு வந்து பெரிய ஒரு சவாலை வந்து சவுக்கு சங்கம் இருக்க போறாரு.
இல்லை சார்.
நேராக இதுமாதிரி ஒரு 2 மூட்டையை கொண்டு போய் இறக்குங்க, எல்லாம் 500 நோட்டா எடுத்துங்க பண்டல் வாங்க சார். நீங்கள் வர ஒரு அரசியல் புரோக்கர், நான்காந்தர புரோக்கர், சரி Vijay எடுத்து அரசியல் கட்சி தொடங்கி கிழிச்சிருவார் அவர்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் விஜயோட கில்லி திரைப்படம் 20 ஆண்டுகளுக்கு கழித்து ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அது பெரிய வெற்றி அடைஞ்சது. பிறகு டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன சொல்றாருன்னா, வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிங்க, எங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். Vijay அவர்களும் தலையாட்டியிருந்தாரு சரி அப்படிங்கிற மாதிரி. 2024 தேர்தலுக்கு பிறகு Tamilga Vettri Kazhagam தீவிரமாக செயல்படும் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்ட நிலையில Vijay அவர்கள் தொடர்ந்து படம் நடிப்பாரா அப்படிங்கிற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. Vijay அவர்கள் சினிமா நோக்கி மறுபடியும் பயணிப்பாரா, இல்லை அரசியல் கட்சி கூட்டம் அப்படிங்கிற மாதிரி போவாரா சார்?
இல்லை, எனக்கு வந்த தகவல்கள் நான் சோர்சஸ்லாம் சொல்ல மாட்டேன். வெளிப்படையாக வரக்கூடிய தகவல்கள் வந்துருக்குன்னா 1 அல்லது 2 படம் இந்த GOAT டுக்கு பிறகு ஒரு படம் நடிப்பார் அப்படின்ற தகவல் தான் உறுதியான தகவல். கில்லி படம் வந்து இப்போ மறு வெளியீடு வந்த பிறகு ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் வந்து வரலாறுலேயே இல்லாத அளவுக்கு பெரிய வசூலை தந்திருக்கு. இப்போது குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 தலைமுறை கடந்த படங்கள், நான் சொல்கிறது கேட்டோம்னா வந்து எம்ஜிஆர் படங்கள், சிவாஜி, கர்ணன் போன்ற படங்கள்லாம் இருக்கு இல்லையா, புராண படங்கள். அதுதான் மறு வெளியீடு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓரளவுக்கு படம் வந்து பரவலாக பேசப்படும், திரையரங்குகள் வந்து ஓரளவுக்கு நிரம்பி இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட இந்த ஜென்ரேஷனும் இல்லை இப்போ இருக்கிற 2K kids ஒன்றா பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் இப்போது வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த தலைமுறை எல்லாமே வந்து பார்த்த படம் தான் அது. அப்போ மறு வெளியீடு வரும்போது மீண்டும் அது மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகுதுன்னு சொன்னால் இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
தொடர்ந்து தொலைக்காட்சியில் போட்ட படம்.
அதுதான் அதுவும் தொலைக்காட்சிகள் போட்ட பல முறை பார்த்த படம். அந்த படம் வந்து தியேட்டரில் வெளியிட்டு மறு வெளியீடு செய்து இந்த அளவுக்கு வெற்றி அடைந்த காரணம் என்னென்னா, இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். என்னென்னு கேட்டால், Vijay அரசியலுக்கு வருவேன்னு சொன்ன பிறகு அல்லது வருகை தந்த பிறகு கட்சி தொடங்கிய பிறகு மறு வெளியீடு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹிட் ஆயிருக்குன்னு சொன்னால் விஜயோட அரசியலை மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்றது தான் தெரிய வருது. அப்படி தான் அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கேள்வியே வந்து அவசியம், மீண்டும் நீங்கள் நடிப்பீங்களான்றது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவசியம் வருது. ஏன்னு கேட்டால் அவருடைய படங்கள் வந்து மீண்டும் மீண்டும் கூட வந்து வெளியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த GOAT படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா 10 வருடத்துக்கு பிறகு மீண்டும் கூட வெளியிடலாம். அதனால் கேட்டால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது கேட்டால் ஒரு பெரிய மாஸ் லீடர்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு இது இருக்கும். எம்ஜிஆருக்கு பிறகு நான் அடுத்த கட்ட வந்து இருக்கிற நடிகர் யாரையும் நான் சொல்ல மாட்டேன். எம்ஜிஆருக்கு பிறகு வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு மாஸ் லீடர்ஷிப் இருக்குன்னா அது விஜய்க்கு தான் நான் பார்க்குறேன்.
சில சினிமா விமர்சகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஒரு கட்சியை தொடங்கிட்டீங்கன்னா இல்லை ஒரு கட்சிக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னா உங்களுடைய படங்களை மக்களே வந்து பார்க்க மாட்டாங்கன்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் அப்படி ஒரு பட்டியல் நீங்கள் எடுத்துங்க. சிவாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் கட்சி தொடங்கினார். அரசியல் கட்சி தொடங்கின பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஏற்கனவே வந்து திமுகவில் இருந்தவங்கெல்லாம் விலகி வந்தாங்க. அதுக்கப்புறம் ரசிகர்களை வச்சு அவர் வந்து ஒரு கட்சியை உருவாக்கினார் எம்ஜிஆர். ஆனால் எம்ஜிஆருக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இறந்த பிறகு இன்னும் சொல்லணும்னா எடுத்துக்கலாம், சிவாஜி கட்சி தொடங்கினார். அப்போ அவருக்கு ரசிகர்கள்லாம் எவ்வளோ இருந்தாங்கன்னு தெரியாது. ரசிகர்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிகராக தான் பார்த்தாங்க. சிவாஜி மிகப்பெரிய நடிகர், மிக சிறந்த நடிகர், அவ்வளோதான். ஆனால் அந்த ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிகராக பார்த்தாங்க, ஆனால் அரசியல் கட்சி தலைவராக பார்க்கல. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் எல்லாருமே நீங்கள் டி ராஜேந்தர் எடுத்துங்க, பாக்கியராஜ் எடுத்துங்க, ஈவன் வந்து சரத்குமார் எடுத்துங்க, கமலஹாசன் எடுத்துங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக தான் பார்க்குறாங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்க்கல.
பாக்யராஜ்
ஆனால் இங்கே இந்த பக்கம் வந்து பாருங்கள், நீங்கள் விஜயகாந்த் எடுத்துங்க. விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னதான் நீங்கள் வந்து சொன்னாலும் கேட்டால் அவர் வந்து வெறும் ரசிகர்கள் மட்டுமே வச்சு தான் வந்து அரசியல் கட்சி வந்து தலைவர் தொடங்கினார். அதுக்கு பிறகு ஒன்று இரண்டு அமைச்சர்கள், பண்ருட்டி ராமச்சந்திரன், கூப்பா கிருஷ்ணன் போன்றவங்களாம் வந்தாங்க, சரிங்களா. அவங்களாம் ஏதோ ஒரு பதவி ஆதாயத்துக்கு கூட வந்திருக்கலாம். ஆனால் ரசிகர்கள் மட்டுமே மையமாக வச்சு தான் வந்து அரசியல் கட்சி தொடங்கினார். கிட்டத்தட்ட வெற்றி அடைஞ்சார். நான் விஜயகாந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசியலில் தோல்வி அடைஞ்ச மனிதராக நான் பார்க்க மாட்டேன். ஆனால் எம்ஜிஆருக்கு இருந்த அத்தனை குவாலிட்டி இருந்ததானா இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் கிட்ட அடிஷ்னலாக ஒரு குவாலிட்டி இருந்துன்னு கேட்டால் ஒரு கரிஷ்மாட்டிக் மட்டுமே இல்லாமல் திமுகவில் அவர் இருந்து நீண்ட நாட்கள் இருந்ததுனால அங்கேருந்து பல தலைவர், முக்கிய தலைவர் விலகி வந்து வெளியேறி வந்தாங்க. அதற்கு பிறகு அவருடைய ரசிகர்கள், இதுதான் பலமாக இருந்துச்சு. ஆனால் விஜயகாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலம் இல்லை. விஜயகாந்துக்கு வந்து கேட்டிங்கன்னா அவருடைய ரசிகர்கள் மட்டும்தான் பலம். அவர் எந்த அரசியல் கட்சியில இல்லை, மற்ற பெரிய தலைவர்கள் யாரும் வரல.
ரசிகர்களும் மக்களும் வச்சு
அரசியல் கற்றுத்தரேன்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா இவருக்கு ஒன்றும் தெரியாது, யாருக்கும் விஜயகாந்துக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமிலாம் சொன்னாங்க. நான் வேணா வந்து விஜயகாந்துக்கு வந்து அரசியல் நான் சொல்லித்தரேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த மூன்று பேர் நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா எம்ஜிஆர் இருந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அடைய முடியல. கருப்பு எம்ஜிஆர் பேர் இருக்கலாம், ஆனால் எம்ஜிஆர் என்ன கேட்டால் திமுகன்ற ஒரு கட்சியில் நீண்ட காலம் இருந்தார். அந்த கட்சியிலிருந்து பல தலைவர்கள் வந்தாங்க, அதுக்கப்புறம் ரசிகர்கள் வச்சிருந்தார். விஜய்க்கு அதே மாதிரி இருக்குது. Vijay மக்கள் இயக்கம் இருக்குது, ரசிகர் மன்றமும் இருக்குது. நீங்கள் கவனிக்கணும் நல்லா. இதுதான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். என்னென்னா, Vijay மக்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்களும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதவி பெறுறாங்க, அவருடைய கட்சியில் ரசிகர்களும் பதவி பெறுறாங்க. இதை தாண்டி மூன்றாம் தரப்பினரும் வருவாங்க. அப்போது எம்ஜிஆருக்கு இருந்த அந்த மாஸ் லீடர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கட்சியை வந்து பலப்படுத்துறதுல வந்து ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நுட்பமாக செயல்படுறாங்க. எப்படின்னா, வாக்காளர் அட்டையை கூட ஸ்கேன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து மெம்பர்ஷிப் ஆகிறதே வந்து கிட்டத்தட்ட 40 லட்சம், ஒரு 27 லட்சம் பேர் இப்போ வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. அந்த வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த எலெக்ஷனுக்காக நிறுத்தி வச்சிருந்தாங்க. அப்போது கட்டமைப்பு வந்து ஸ்ட்ராங்காக உருவாகுது.
2024 தேர்தலுக்கு பிறகு வந்து தீவிரமாக செயல்படுவாங்கன்னு சொல்லும்போது முதல் கூட்டம் எப்போ வைப்பாரு? ஏன்னா அடுத்த படம் 69 இருக்கும்போது அதை முடிச்சுட்டு தான் முதல் கூட்டமே இருக்குமா, இல்லை Tamilga Vettri Kazhagam த்தோட முதல் கூட்டம் எந்த நாளில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
அது அது எல்லாம் அதுக்கு வந்து பதில் அவங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2 கோடி இலக்கு வச்சுருக்கிறாங்க மெம்பர்ஷிப். அந்த 2 கோடி இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடையணுன்ற ஒரு காரணம். இன்னொரு காரணம் கேட்டிங்கன்னா, இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் வருது இல்லையா, இந்த ரிசல்ட்டை வச்சு வந்து கூர்ந்து கவனிக்கிற பல கட்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காவும் ஒரு கட்சி.
ஆமாம், ஜூன் 4.
இந்த அரசியலோட முடிவு, இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்குது, அங்கே டெல்லியில் எந்த மாதிரியான வந்து அரசு அமையுது, ஒரு வந்து மோடி தலைமையிலான ஒரு சர்வாதிகார அரசு அமைஞ்சால் அதை எப்படி எதிர்கொள்கிறது, இல்லை வந்து இந்தியா கூட்டணி வந்தாக்கா அதை எப்படி எதிர்கொள்கிறது. ஸோ இந்த எதிர்கொள்கிற அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் வந்து எந்த மாதிரியான அரசு வந்து பார்த்தீங்கன்னா அமையுதுன்றதை வந்து கூர்ந்து கவனிக்கிறாங்க. அதை வச்சு இவங்களுடைய செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் வந்து தாமதப்படலாம் அல்லது விரைந்து நடக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் இவங்க கூர்ந்து கவனிக்கிறதுன்னு கேட்டால் அங்கே டெல்லியில் வந்து எந்த மாதிரியான அரசு அமையுது அப்படின்றதான் பார்க்குறாங்க.
இந்த திமுக அதிமுக கட்சிகளுக்கு பிறகு தொடங்கப்பட்ட கட்சிகள் ஒரு சவாலான ஒரு நிலை இருக்கும். விஜயகாந்த் அவர்களாக இருக்கட்டும், இப்போது இருக்கக்கூடிய Seeman அவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரு எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அரசியலை பயணிச்சிருப்பாங்க. Vijay அவர்களுக்கு என்னென்ன சவால்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
Vijay அவர்கள் சவால்னா முதல்ல இங்கே வந்து திராவிட அரசியல், அது ஒரு சவால் தான். அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் ஒன்று. ரெண்டாவது கேட்டினா இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ தமிழ் தேசிய அரசியல் சரிங்களா, இந்த ரெண்டுக்கும் இங்கே கடும் போட்டி இப்போ வந்து நிலவுது. அந்த போட்டிக்கு வந்து வித்திட்டவர் வந்து Naam Tamilar Seeman அவர்கள் தான். கடுமையான போட்டி நடக்குது ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டும் கலவையும் சேர்ந்து தான் வந்து தவெக உருவாக்கியிருக்கு. இதை தாண்டி இன்னொரு 2 சவால் இருக்குது. வாரிசு அரசியல்னு ஒன்று வரும்போது பார்த்தீங்கன்னா உதயநிதி தன்னுடைய இருப்பை வந்து இன்னும் வந்து உறுதிப்படுத்துவார். இந்த அரசியல் அந்த பலத்தோட இப்போ இருக்கிற வந்து ஆட்சி நிர்வாகத்தோட பலத்தோட அதை கட்டமைப்பு பார்ப்பார், தன்னுடைய நிலையை வந்து உறுதிப்படுத்த பார்ப்பார் ஒன்று. அதை தாண்டி இது பார்த்தீங்கன்னா நாலாவதாக ஒரு சவால் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த நஞ்சாங்குஞ்சாலாம் இந்த சினிமா நடிகர்கள்லாம் நானும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்ல வரும்போது பார்த்தீங்கன்னா Vijay ஆரம்பித்தார், Vishal ஆரம்பித்தார், இவர் ஆரம்பித்தார், அப்படி ஒரு நான்காம் தரமாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் Vijay வந்து இந்த 4 சவால்களையுமே வந்து திராவிட அரசியல், தமிழ் தேசிய அரசியல், வாரிசு அரசியல், அதுக்கப்புறம் நடிகர்கள் அரசியல். ஸோ இந்த 4 சவாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல தான் வந்து இவர் இருக்கிறாரு. எதிர்கொண்டு வெற்றி அடைவார்னு நான் நம்புகிறேன்.
ரஜினிகாந்த் கட்சி தொடங்க போறேன்னு சொல்லும் போது என்ன சொன்னார்னா, 234 தொகுதியிலும் நம்ம தனிச்சு தான் போட்டியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். Vijay அவர்கள் நம்ம கட்சி தொடங்குறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. கூட்டணி பத்தி எதுவுமே பேசல. கூட்டணி வைப்பாரா, தனித்து நிற்பாரா, எதுவுமே சொல்லல. Vijay அவர்கள் தொடங்கக்கூடிய கட்சி வந்து கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? யார் யார் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, எனக்கு நான் வந்து Naam Tamilar Seeman அவர்கள் வந்து அந்த தனித்து போட்டிடுறார் இல்லையா, அந்த மாதிரி நிலைப்பாடு வந்து Vijay எடுக்க மாட்டார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ இவருக்கு இருக்கிற அந்த இவங்க கட்சியை கொண்டு போகிற அந்த விதம் வந்து பார்த்திங்கன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சித்தாந்த அடிப்படையில், தமிழ் தேசிய சித்தாந்த அடிப்படையில் வந்து வலிமையாக இருக்கிறார். அது வந்து மாறவே மாட்டேன்ற உறுதியோட நிலைப்பாடில் இருக்கிறார். வெற்றி தோல்வியை பற்றி Seeman கவலைப்படவே இல்லை. ஆனால் Vijay அப்படி இருக்க மாட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல் வந்து வெற்றின்ற வந்து இலக்கணும் போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாணக்கிய அரசியலும் தேவை, சாதுரியமான அரசியலும் தேவை.
வெற்றி தான்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அணி சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது அந்த எந்த அணியாக இருக்கும்னா நான் யூகம் பண்ணுறேன் என்னென்னு கேட்டால், நாம் தமிழரோட வந்து அணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. Seeman இவருடைய, அதாவது விஜயோடைய அந்த அரசியல் நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் இந்த தேர்தலையே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை சோழ விட்டதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு சிக்னல் தான். ஸோ எனக்கு வந்து கேட்டால் இவங்க விஜயோட அரசியல் நகர்வு வந்து சீமானை நோக்கி இருக்கலாம்.
இல்ல, முதல் தேர்தலே அப்படி பண்ணுவாங்களா? ஏன்னா இப்போ ஒரு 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 குற்றம் சாட்டுவாங்கல்ல, இந்த கட்சியும் இப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல
கரெக்ட் இல்லை, இது உண்மை. அதாவது ஒரு தேர்தலில் வந்து தனித்து போட்டியிட்டு தங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டணுன்றது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்ஜிஆர் அரசியல் கட்சி தொடங்கும் போதும் சரி, தனித்து நிற்கலை, கூட்டணி இருந்தாங்க. பல கட்சிகள் கூட்டணி இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அவங்க எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணி எதிர்பார்த்தாங்க. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு தேர்தலையும் இன்னைக்கு இப்போ நீங்கள் இப்படி கேட்டதான் திமுக வந்து எப்போ தனித்து போட்டிட்டு அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை காட்டினாங்க சொல்லுங்கள்?
எப்பயுமே.
எப்பவுமே இல்லை. ஸோ அதனால வந்து கேட்டால் இந்த VCKவே எடுத்துங்க, சின்ன கட்சி தான். இன்றைக்கி VCK வந்து தனித்து நின்று தன்னோட வாக்கு சதவீதத்தை காட்டல. ஆனால் எல்லாரும் சொல்லிப்பாங்க என்னென்னு கேட்டால் நாங்கள் தான் மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் வந்து Vijay கிட்ட நம்ம ஏன் எதிர்பார்க்கணும்? Vijay ஏன் தனித்து போட்டிட்டு அவருடைய வாக்கு சதவீதத்தை காட்டணும்னு நினைக்கிறோம்? அவர் ஒரு கட்சியை தொடங்குறாரு, அவர் தலைமையை யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்களோட அணி வைக்கலாம். ஒருவேளை Vijay வந்து கேட்டினா இல்லை, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுள் பர்சன் யார், இல்லை கம்ஃபர்டபுள் கட்ட வந்து பார்ட்டி யாருன்னு சொல்லி பார்த்து Vijay Seeman அவர்களுடைய தலைமையை ஒருவேளை அது வந்து Vijay ஏற்றுக்கிட்டாருன்னா அப்படி கூட்டணி அங்கே அமையலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொதுவான ஒரு முடிவு எடுத்து யார் தலைமையை யார் ஏற்றுக்கிறதுன்ற ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சிகளோட நகர்வை வந்து இப்போ நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன் கேட்டால், இந்த திராவிட அரசியல்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2026 ஒரு முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் கேட்டிங்கன்னா திமுக வந்து ஒரு வலுவான ஒரு கோட்டையாக இருக்குது இது வரைக்கும். ஆனால் 2026 ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் வந்து ஆட்சிக்கு எதிரான சவால்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து கிட்டத்தட்ட வந்து அது வந்து ஒரு கவுண்டர் திமுகவாக ஆயிடுச்சு, அதிமுக காதிமுகவாயிடுச்சு. காரணம் கேட்டிங்கன்னா இந்த தேர்தலையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வந்து எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது அணியை வந்து ஒன்று வந்து உருவாயிடுச்சுன்னா BJP தலைமையில், இதில் திமுகவில் இருக்கிற பல வந்து கட்சிகள் வந்து அவங்களோட போய் சேரும்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்கு வாய்ச்ச பிரசாந்த் கிஷோர், சவுக்கு சங்கர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வேலையை செய்யலை. ஆனால் இன்னொரு தரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்திரன் துரைசாமி என்ன செய்யணும்னு கேட்டால், ஒரு பக்கம் வந்து எடப்பாடியை வந்து அடி அடின்னு அடித்து அவரை வந்து நிர்மூலமாக்கிட்டார் டோட்டலாக. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் எடுத்த அரசியல் இந்த அந்த அண்டர் கிரவுண்ட் வேலை இருக்கு இல்லையா, இவங்க ரெண்டு தரப்புலையுமே வந்து அண்டர் கிரவுண்ட் வேலை பண்ணாங்க. இவர் அதிமுக ஆதரவாக செயல்பட்டார் சவுக்கு சங்கர் வெளிப்படையாகவே. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிப்படையாக தாக்குதல் இருந்தாங்கன்னா அண்டர் கிரவுண்ட் வேலை பண்ணின்னு கேட்டிங்கன்னா திமுகவில் இருக்கிற எந்த கட்சிகளும் வந்து அதிமுக பக்கம் போயிடாமல் பார்த்துக்கிட்டார். யார்? ரவீந்திர துரைசாமி. இது யாருக்கு தெரியும்? பல பேருக்கு தெரியும். இது வந்து அண்டர் கிரவுண்ட் வேலை. இதை அவர் மறுக்கலாம், இல்லை வந்து எதிர்க்கலாம். ஆனால் எனக்கு வந்த தகவல் சொல்கிறேன், ரவீந்திரன் துரைசாமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாணக்கியத்தனமாக என்ன செஞ்சார் கேட்டினா, எடப்பாடியை வந்து பார்த்தீங்கன்னா ஐசோலேட் பண்ணிட்டார், தனிமைப்படுத்திட்டார். ஸோ அவர்கிட்ட போனவங்க யார்? எஸ்டிபிஐ, தேமுதிக. அதை தாண்டி வேறு யாரும் இந்த கட்சியிலேருந்து இங்கேருந்து யாரும் போகவே இல்லை. குறைஞ்சபட்சம் கமலஹாசனை கூட அந்த பக்கம் கொண்டு போய் அவரால் வந்து எடப்பாடி இழுக்க முடியல தன் பக்கம். ஸோ அதனால் என்ன கேட்டிங்கன்னா, இங்கே வந்து இங்கே இருக்கிற அரசியல் திறன் ஆய்வாளர்கள் இருவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவர் தோல்வி அடைஞ்ச இடத்துல இருக்கிறார். யார்? சவுக்கு சங்கர். அதிமுக வந்து வேலை செஞ்சு அவர் தோல்வி அடைஞ்சிட்டார். ஆனால் இவர் வந்து கேட்டிங்கன்னா அதிமுக எதிர்த்து வெற்றி அடைஞ்சிட்டார். ஏன் ரிசல்ட்டே வரல எப்படி சொல்றீங்கன்னா உண்மை அதுதான். ஏன்னா எப்படியும் 30 சீட்டுக்கு மேலே இவங்க வந்து வின் பண்ணுவாங்க திமுக தரப்பில். அப்படி இருக்கும்போது கேட்டிங்கன்னா ஒரு கணிசமான ஒரு 5 அல்லது 6 தொகுதிகள் வேணால் வந்து அதிமுக பக்கம் போகலாம் எதிர்பார்க்குறோம்.
இப்போ தொடர்ந்து 2016 காலகட்டத்திலேருந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று தொடங்கினாங்க. அதன் பிறகு மற்ற கட்சிகளும் மூன்றாவது அணி மூன்றாவது அணின்னு சொல்லிட்டே இருக்காங்க. திமுக அதிமுக வீழ்த்துறதுக்கு கூட்டணி கட்சிகளால் தான் முடியுமா? Vijay அவர்கள் தனித்து நின்று போட்டிட்டு வெற்றி பெற வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அது ஏன் இல்லைன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் இப்போ நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன், நீங்கள் சரியாக தப்பாக நீங்கள் பார்த்துங்க. உங்களுக்குள்ள இங்கே காணொலி பார்க்குறவங்க எல்லாருமே பார்க்கலாம். இங்கே என்ன தான் பெரிய கட்சிகளாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா, இப்போ VCKவை எடுத்துங்க, பெரிய திரளான கூட்டம் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தோட ஆதரவு இப்படியெல்லாம் பேசப்பட்டது தானே. அப்படி இருக்கும் இருக்குன்னா இங்கே மக்கள் வந்து தெரியுமா, தமிழ்நாட்டில் முதல்ல ஒரு விஷயம் பார்ப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே கரிஷ்மாட்டிக் லீடர் யார், இதை பார்த்தே பழகிட்டாங்க. கலைஞர், ஜெயலலிதா, ஜெயலலிதா, கலைஞர், எம்ஜிஆர் இப்படி பார்த்துட்டாங்க. கரிஷ்மாட்டிக் லீடர் யார் ஃபஸ்ட்டு அதை பார்ப்பாங்க. கரிஷ்மாட்டிக் லீடர் இருக்கணும் ஒரு கட்சி, அந்த மாதிரி கட்சியாக இருக்கணும். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, யார் வேட்பாளர் நிற்கிறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்தை சார்ந்தவங்களாக தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும். எந்த அந்த மண்ணின் மக்கள் கூட கிடையாது, அது வேறு.
அந்தந்த மண்ணின் மக்களா இருக்கணும்.
அடுத்தது அது மாவட்ட அளவில் ஊர்க்காரங்க, அது வேறு.
ஒரு சாதிக்காரனாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ தேவர் ஒருத்தர் இருக்கிறாரு, இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிறாரு, அவர் போய் மதுரையில் நின்று போட்டியிட முடியாது, வெற்றியிட முடியாது. அங்கே மதுரையிலே இருக்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியிட முடியும். அது மாதிரி கேட்டால் முதல்ல வந்து கேட்டால் சாதிக்காரனாக இருக்கணும், முதல்ல கரிஸ்மாட்டிக் லீடர் இல்லை உள்ள கட்சியாக இருக்கணும். ரெண்டாவது என்ன கேட்டால் சாதியை சார்ந்தவராக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஊர்க்காரனாக இருக்கணும், மாவட்டக்காரனாக இருக்கணும். எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எல்லாம் இருந்தால் கூட அதுக்கப்புறம் ஒன்று இருக்கணும். அதை நீங்கள் கேட்கணும் என்னன்ட்டு.
என்ன சார்?
அவன் பணக்காரனாக இருக்கணும். இப்போ புரியுதுங்களா? இந்த நாளும் இருந்தால் தான் அந்த வேட்பாளர் வெற்றி பெற்ற வேட்பாளர். இப்படி வந்து பழகிட்டாங்க. இங்கே பணம் வந்து மற்ற வட மாநிலங்களெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கணும் தான் ஜெயிக்க முடியும். எல்லாம் இருந்தாலும் கூட பணம் கொடுக்கணும், பணம் இருக்கணும். பணக்காரனாக இருந்தால் தான் வெற்றி அடைய முடியும். அவன் ஒரு ஏழை எதிர்த்து ஒரு வேட்பாளர் நின்று ஜெயிக்க முடியாது. நீங்கள் சொல்கிறது எல்லாமே இருக்கலாம், ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு எல்லாமே இருக்கலாம், சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கரிஸ்மாட்டிக் லீடர் கீழே அவர் இருக்க மாட்டார். ரெண்டாவது அவர்கிட்ட பணம் இருக்காது. ஆனால் ஊர்க்காரனாக இருக்கலாம், மாவட்டத்தை சேர்ந்தவனாக இருக்கலாம், சாதிக்காரனாக கூட இருக்கலாம். இப்போ ஒரே கட்சியில் ஒரே சாதி சேர்ந்தவன் 4 பேர் நிறுத்துறாங்கல்ல, 4 கட்சி நிறுத்துறாங்கல்ல. அப்போது இதெல்லாம் வேணும்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு மாஸ் லீடர்ஷிப் இருந்தாக்கா, இதெல்லாம் மாஸ் லீடர்ஷிப் இருந்தாலும் இதெல்லாம் தேவை. அப்போது விஜய்க்கும் இதெல்லாம் தேவை, இந்த நாளும் தேவை. சாதிக்காரனாக இருக்கணும், ஒரு இடத்துல நிறுத்தணும், எந்த கேண்டிடேட் நிறுத்துகிறோமோ அவன் சாதிக்காரனாக இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த மாவட்டக்காரனாக இருக்கணும், அதை தாண்டி பணக்காரனாகவும் இருக்கணும். ஸோ இப்படி தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இன்றைக்கி உள்ள சூழல் தமிழ்நாட்டில் உள்ள. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் அந்த பாதையில் தான் வந்தாகணும். இல்லை இதெல்லாம் தேவையில்லைன்னு கேட்டால் Naam Tamilar மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பார்த்தீங்கன்னா சதவீதத்தை தான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ இன்னும்
வெற்றியை நோக்கி நம்ம நகர முடியாது, லேட் ஆகும்.
இதற்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, மற்ற கட்சியிலேருந்து Vijay கட்சிக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. சகாயம் அவர்கள் முன்னாடியே கட்சி தொடங்குவார் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்ட நிலையில் அவர் இன்னும் தொடங்கவே இல்லை. குறிப்பாக ஒரு கட்சி ஒரு அரசியல் மாற்றம்னு வரும்போது அதில் வந்து ஐஏஎஸ்களும் ஐபிஎஸ்களும் முன்னாள் அதிகாரிகளை வந்து அதிகமாக திரள்வாங்க. அதே மாதிரி Vijay அவர்கள் கட்சிக்கு இந்த மாதிரி அரசு ஊழியர்கள் திரள்ற வாய்ப்பு இருக்கா?
அதுதான் சார். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்றது தகவல் வந்து சொல்கிறேன். ஏற்கனவே Vijay மக்கள் இயக்கம்னு இருந்துச்சு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நற்பணி மன்றங்கள் மாறும். நீங்களே பார்த்து கமலஹாசன் கூட பார்த்தீங்கன்னா நற்பணி மன்றமாக மாற்றினார் ரசிகர் மன்றத்தை. அது நற்பணின்ற வார்த்தை தான் மாறுச்சு, சரிங்களா? அது மாதிரி கேட்டிங்கன்னா இங்கே விஜயோட வந்து வந்து ரசிகர் மன்றம் எல்லாமே Vijay மக்கள் இயக்கமாக மாறிடுச்சு. ஆனால் அந்த ரசிகர் மன்றம் கலைக்கப்பட்டிருக்கணும்ல, கலைக்கலை. மீண்டும் ரசிகர் மன்றம் உருவாயிடுச்சு. அப்போ Vijay மக்கள் இயக்கம் தனியாக இருக்குது, இன்னொரு ரசிகர் மன்றமும் இருக்குது. இப்போ ரெண்டு தரப்புலையுமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி கொடுன்னு கேட்குறான். இது எவ்வளோ பேருக்கு தெரியும்? ரெண்டு தரப்புலையுமே கேட்குறாங்க, எங்களுக்கும் பதவி வேணும். Vijay ரசிகர்களும் பதவி கேட்க, கட்சியில் பதவி கேட்குறாங்க, மக்கள் இயக்கத்திலும் பதவி கேட்குறாங்க. இதை தாண்டி கேட்டீங்கன்னா மூன்றாம் தரப்பினர் இருக்காங்க இல்லையா, வெளியிலேருந்து வந்து Vijay, ஆமாம், புதிதாக வந்து Vijay வந்து அரசியல் கட்சி தொடங்கினாலும் நாங்கள் ஆதரவு தெரிவிச்சாலும் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் இணையறோன்னு வராங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கும் பதவி தரணும்.
புதிதாக வரக்கூடியவர்கள்
இப்போ அங்கே பதவி கொடுக்குறது தான் சிக்கலாக இருக்குது. அதனால் இப்போ என்ன நிறுத்திட்டு என்ன செஞ்சாங்கன்னா, முதல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உறுப்பினர் சேர்க்கை நடந்துகிட்டு இருக்குது. 40 லட்சம் கடந்து இப்போ 27 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக அது இல்லாமல் என்ன ஒரு ஆத்தென்டிகேஷனோட நடந்துட்டு இருக்கு முறையாக.
அந்த இன்னொரு கேள்வி கேட்டீங்களா சார், இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ்கள் அந்த மாதிரி பெரிய ஆட்கள் வந்து சேரதுக்கான வாய்ப்பு
அது வந்து நிச்சயமாக ஏற்கனவே ஒரு படத்தில் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன், Vijay பார்த்துருக்கீங்க இல்லையா?
சர்க்கார் படத்தில் வரும்.
அதனால என்ன கேட்டால் அந்த மாதிரி படித்தவர் கொண்டு வர கட்டமைப்பு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து Naam Tamilar ஏன் இதில் கம்பேர் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. Naam Tamilar வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இராணுவ கட்டமைப்பில் இருக்குது. அதனோட தலைவர் வந்து கிட்டத்தட்ட மிருகம் மாதிரி இருக்கிறார். ஏதோ வந்து Seeman வந்து ஒரு நீரோடை, அது வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஓடை அப்படின்றது நீங்கள் நினச்சிடக்கூடாது.
போகிற பக்கமெல்லாம் போகுது.
அது ஒரு காட்டாறு மாதிரி ஒரு வலிமையாக நிற்குது. இருக்க இருக்க கட்சி வந்து வலிமையாகுது. அங்கே வந்து ஒரு இராணுவ கட்டமைப்போடு இருக்குது. என்ஐஏ விசாரணைக்கு பிறகு வியன் வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துங்க, ஒன்றுமே இல்லை. சின்ன ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். நான் வந்து யாரையும் குறைச்சி மதிப்பிட்டதுக்காக சொல்ல. ஜாபர் ஷேக் பிடிப்பட்ட உடனே என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க தம்பி வந்து VCK இருந்தார். அவங்க தம்பியை நீக்கிட்டாங்க. அண்ணன் செய்தால் தம்பி செஞ்சிருக்கணும்னு எதனா இருக்கான்னு இன்னைக்கு வரைக்கும் விசாரணை வந்து தம்பிக்கிட்ட நடந்த மாதிரி தெரியல. ஆனால் VCK என்ன செஞ்சிச்சுன்னு கேட்டிங்கனாக்கா உடனே தம்பியை கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இது ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். என்ஐஏ விசாரணை நடந்து முடிஞ்சு இந்த தேர்தலில் 20 பெண்கள் வேட்பாளர் இருக்காங்க நாம் தமிழரில். இதை புரிஞ்சுங்க. அப்போ எந்த அளவுக்கு அங்கே வந்து துணிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம், எந்த மாதிரியான கட்டமைப்பு. 20 பெண்கள் வந்து வேட்பாளராக நிற்கிறாங்க நாடாளுமன்ற தேர்தலில் என்ஐஏ விசாரணைக்கு பிறகு. சரிங்களா? ஆண்கள் நிற்கிறது இருக்கட்டும், பெண்கள் அப்போ வேற யாருன்னா ஐயோ என்ஐஏ விசாரணை பண்ணுறாங்கப்பா அவனை சொல்லி எல்லாம் வந்து கட்சியை விலகி ஓடிடுவாங்கன்னு நினைச்சாங்க, எதிர்பார்த்தாங்க. அதுக்காக பண்ணப்பட்டது தான் அந்த என்ஐஏ விசாரணையை நான் சொல்கிறேன். ஆனால் என்னாச்சு? யாரும் கலையவே இல்லை. ஏன்னா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன கட்சியாக இருக்குது, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி கட்சின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். Naam Tamilar ஒரு கும்பல் கோஷ்டின்னு. ஆனால் இராணுவ கட்டமைப்பில் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு இங்கேயும் உருவாகுது, எங்கேயும் உருவாகுது, Vijay அவர்கிட்டையும் உருவாகுது.
Vijay அவர்கள்
ஏன்னா மெம்பர்ஷிப் கூட ஒரு ஆத்தென்டிகேஷனாக கொண்டு வராங்க. வாக்காளரோட வந்து அடையாள அட்டை ஸ்கேன் பண்ணி அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த வாக்காளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஐடென்டிஃபிகேஷன் இருக்கணுன்றதுக்காக பண்ணுறாங்க. போகிற போக்கில் ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு இவங்க எவ்வளோ மெம்பர்னு கேட்டால் என்ன சொன்ன பருத்தி மூட்டை குடோனில் இருக்கிற மாதிரி காட்டாமல் கரெக்டாக ஆத்தென்டிகேஷனோட காட்டணுன்றதுக்காக பண்ணுறாங்க. வலுவான கட்டமைப்புள்ள கட்சி உருவாகுது.
Vijay அவர்கள் கட்சி தொடங்கிய பிறகு இன்னொருத்தவர் வந்து கட்சி தொடங்குறேன்னு சொல்றாரு. அவர் சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாரு, புதிய அமைப்பு ஒன்று தொடங்குறேன் அப்படின்னு சொல்றாங்க.
இவ்வளோ நேரம் சீரியஸான கேள்வி கேட்டு நீங்கள் வந்து காமெடி பண்ணுறீங்க.
இல்லை சார், நான் முழுசா கேட்டுறேன் சார். இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் நேரடியாக மோத தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு Vijay அவர்களை வந்து மென்ஷன் பண்ணி. 2026 தேர்தல் சவுக்கு சங்கருக்கும் விஜய்க்குமான மோதலாக இருக்குமா சார்?
நான் என்ன கேட்குறேன், முதல்ல எது Vijay எதிர்த்துக்க எதுக்காக அரசியல் கட்சி தொடங்கணும்னு நான் கேட்குறேன். ஃபஸ்ட்டு அரசியல் கட்சி தொடங்கினா மக்கள் சேவைக்காக தொடங்கணும். அப்போ Vijay அரசியல் கட்சி தொடங்குறாருன்னா அவரை எதிர்த்து அரசியல் கட்சினா என்ன அவருடைய நிலைப்பாடு, எதிரான நிலைப்பாடு, ஒரு மக்களுக்கு விரோதமாக ஏதாவது Vijay ஏதாவது செஞ்சுட்டாரா? இல்லை Vijay அரசியல் கட்சி தொடங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் விரோதமாக வந்து ஏதாவது செயல்படுறதுக்காக தொடங்குறாரா? இப்போ எதுக்காக வந்து சவுக்கு சங்கர் வந்து Vijay எதிர்த்து அரசியல் கட்சி தொடங்கணும்?
அரசியல் கட்சி தொடங்கட்டும் சார், யார் வேணாலும் தொடங்கிடலாம் சார்.
இல்லை, எதிர்க்கிறேங்கிறத தாண்டி மோதல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேச
என்ன நீ ஏற்கனவே இங்கே உதயநிதியோட மோதி நீங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து சிறையிலேருந்து வந்த உடனே நான் உதயநிதியை எதிர்த்து நான் நிற்பேன்.
2026ல நிற்கிறேன்னு மறுபடியும் சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொன்னேன், நின்று நான் சார் நிற்கட்டும் சார், ஆனால் அரசியல் கட்சி தொடங்குறது நான் Vijay எதிர்த்து நின்னா உடனே Vijay வந்து பயந்து உடனே புசியானது இங்கே வாப்பா, இங்கே வந்து ரூமை துற பேங்க்கில் போங்க, ஒரு 2 மூட்டை பணத்தை கொண்டு வந்து நம்ம என்ன நம்ம வந்து அரசியல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சவாலை வந்து சவுக்கு சங்கர் இருக்க போகிறாரு, நேராக அது மாதிரி ஒரு 2 மூட்டையை கொண்டு போய் இறக்குங்க, எல்லாம் 500 நோட்டாக எடுத்துங்க பண்டல், 2 மூட்டையை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் வீட்டை இறக்குன்னு சொல்ல போகிறாங்களா? வாங்க சார், நீங்கள் வர சுண்டக்காரில் சுண்டக்கான்னு சொன்னால் தப்பு, சுண்டக்காய்க்குள்ளே விதை இருக்கும் தெரியுமா, அதில் ஒரே ஒரு விதை ஆகாது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுக்கு சங்கர் விஜய்க்கு. உலகம் அறிந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி வர்த்தகம் நடக்கிறத விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மக்கள் சேவைக்கு ஒரு வர மனுஷனை போயிட்டு ஒரு அரசியல் புரோக்கர், நான்காந்தர புரோக்கர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் Vijay எடுத்து அரசியல் கட்சி தொடங்கி கிழிச்சிருவார் அவர். இது வரைக்கும் நீங்கள் சாதிச்சதுன்னா இது வரைக்கும் நான் நேருக்கு நேர் கேட்குறேன், நீ திமுக வந்து பார்த்தீங்கன்னா தினம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து அந்த என்ன சொல்கிறது அது பேர் என்ன, கந்தசஷ்டி கவசம் மாதிரி பாடிட்டு இருந்த தினம் சரிங்களா, வந்து ஊழல் குற்றச்சாட்டா, இந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் வந்து நீங்கள் சொல்லிருந்து கேட்டால் ஒரே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கக்கூடாது. இதெல்லாம் உண்மையை நம்பியிருந்தா, சவுக்கு சங்கர் சொன்ன குற்றச்சாட்டுகளை அனைத்தையும் உண்மை என்று நம்பியிருந்தால் ஒரே ஒரு சீட்டு கூட திமுக வந்துடக்கூடாது. ஆனால் நீ போய் எங்கே போய் வேலை செஞ்சியோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை கவராரு. நீ யாரை குற்றம் சாட்டினியோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 30 சீட்டுக்கு மேலே அடிக்க போகிறாங்க. இதான் உண்மை. அப்போ புரிஞ்சிடுச்சிங்களா? நீ யாருக்கு ஆதரவாக செயல்படுறியோ அவங்க காலியாயிடுவாங்க, யாருக்கு எதிராக செயல்படுறியோ அவங்க வாழ்வாங்க. இப்போ நீ விஜய்க்கு எதிராக கட்சி தொடங்குன்னு சொன்னால் Vijay வந்து ஓஹோன்னு வரப்போறாருன்னு அர்த்தம்.
இப்போ 2026 தேர்தலில் வந்து நிறைய தலைவர்கள் இருப்பாங்க. Annamalai அவர்கள் இருப்பாங்க, Seeman அவர்கள் இருப்பாங்க, திமுக சார்பில் உதயநிதி அவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு.
சரி,
அதே மாதிரி அதிமுகவில் எடப்பாடி அவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த தலைவர்கள் மத்தியில Vijay அவர்கள் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பை நோக்கி
இப்போ இப்படி அப்போ கேட்டால் நான் கேட்குற கேள்விக்கு இந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள். காமராஜர் வரிசையாக எல்லாருமே இருக்கும்.
காமராஜ்,
அண்ணா ஓகேங்களா, கலைஞர், ஜெயலலிதா, அது வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். இது இருங்க இருங்க சார், விஜயகாந்த் வச்சுக்கோங்க.
விஜயகாந்த் அவர்கள்.
நடுவில் எம்ஜிஆர் காட்டுறாங்க. இதில் யார் மாஸ் லீடர்ஷிப் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் ஜென்ரேஷன் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
சார், நான் பதில் சொல்லக்கூடாது சார்.
நீங்கள் சொல்லக்கூடாதுல்ல, மக்கள் இதை பார்க்குற மக்கள் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது கேட்டால் காமராஜர் நிற்கட்டும். காமராஜர் எல்லாருக்கும் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்குது. படிக்காத மேதை காமராஜர், படித்த மேதை அண்ணா, சரிங்களா, கலைஞர் இருக்கட்டும், சரிங்களா, முத்தமிழ் அறிஞர், புரட்சி தலைவி ஜெயலலிதா இருக்கட்டும், விஜயகாந்த் வாரி வழங்கின வள்ளல் கூட இருக்கட்டும், எம்ஜிஆர் நடுவில் நிற்கிற வச்சுக்கோங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாஸ் லீடர்னு யார் காட்டுனீங்க? எம்ஜிஆர் சொல்லுவீங்களா இல்லையா? நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்கிறதான் பதில். நீங்கள் இத்தனை தலைவர் சொன்னீங்க இல்லையா, அதில் Vijay வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மாதிரி இருப்பார். ஏதோ மிகைப்படுத்தி சொல்கிறதா தோணும் உங்களுக்கு, காலம் பதில் சொல்லும். இப்படி தான் நம்ம ஒவ்வொருத்தரும் புறந்தள்ளிட்டோம். கேலி பண்ணி கேலி பண்ணி விஜயகாந்த் காலி பண்ணிட்டோம். அடுத்தது கேலி பண்ணி கேலி பண்ணி சீமான கீழே தள்ள பார்க்குறோம். இது சாபக்கேடு.
இங்கே யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சி தலைவரும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து யாரும் வந்து பார்த்தீங்கன்னா கேலி பொருளாக பார்க்கணும். நிச்சயமாக நான் சொல்கிறேன் அவியன், நான் சொன்னதான் உதாரணம். இவங்க எல்லா தலைவருமே பெரிய தலைவர்கள் தான், நான் சொன்ன தலைவர்கள். ஆனால் எம்ஜிஆர் அங்கேருந்து ஐக்கானாக இருக்கிறார்ல, எம்ஜிஆர்னா ஒரு பெரிய, ஏன்னா தெய்வம்னு வந்து போற்றப்பட்ட ஒரு மனிதர். நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெவலுக்கு நான் கொண்டு போகல. நீங்கள் சொன்ன தலைவர்களை கொண்டு போய் நீங்கள் வந்து Vijay வச்சிங்கன்னா இங்கே யார் மாஸ் லீடர்ஷிப்? Vijay தான் மாஸ் லீடர்ஷிப்.
அதே மாதிரி ஒரு கட்சி தொடங்கப்பட்டுச்சுன்னா அதில் இளைஞர்களோட பங்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசப்படும். Vijay அவர்களுக்கு இளைஞர்கள் சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. Vijay அவர்களுக்கு இவர்கள் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்காளர்கள் யார் யாருன்னு நினைக்கிறீங்க சார்?
மறுபடியும் உங்களை சங்கடத்தில் தள்ள போகிறேன் ஒரு கேள்வி கேட்டு, வேறு வழி இல்லாமல். இல்லை சரி வா, உங்களை கஷ்டப்படுத்த வேணாம், வேறு யாருன்னா இந்த காணொலி பார்க்குறேன்னு சொல்கிறேன். ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்க. Vijay அரசியல் கட்சி தொடங்குறார், நாளைக்கு தேர்தல். அந்த வீட்டிலேருந்து எத்தனை ஓட்டு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு வீட்டிலேருந்து குறைஞ்சபட்சம் 2 ஓட்டு வருமா?
வரும்.
3 வரலாம், என்ன 2 ஓட்டு வரலாம். ஒன்று வேணால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயமாக 3 ஓட்டு. இப்போ 4 ஓட்டு இருக்குன்னா ஒரு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக சீமானுக்கு உண்டு, அதில் மாற்றே வேணாம். இனி தலைவர் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு வந்து சீமானுக்கு உண்டு, சரிங்களா? ஆனால் வீட்டு மீதி இருக்கிற ஒரு 3 ஓட்டு இருக்குல்ல, அந்த 3 ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஓட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இருக்கலாம், விஜய்க்கு இருக்கலாம். இல்லை 2 ஓட்டு கூட விஜய்க்கு இருக்கலாம். கண்டிப்பாக 2 ஓட்டு கண்டிப்பாக விஜய்க்கு இருக்கும். ஒரு ஓட்டு கடந்து 2 ஓட்டு வந்து விஜய்க்கு இருக்கும், சரிங்களா? ஒரு ஓட்டு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு ஓட்டு வேணால் தடுமாற்றத்தில் இருக்கலாம், அண்ணா திமுக திமுகன்ற தடுமாற்றம் இருக்கலாம். நான் சொல்கிறது அது வீட்டில் இருக்கிற பெரிய தலை சொல்கிறேன். வீட்டில் ஒரு தலை இருக்கும்ல, அந்த மாதிரி தலைக்கு வேணால் தடுமாற்றம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சொன்ன பார்த்தீங்கன்னா பெண்கள் அந்த 2 ஓட்டுன்றது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டு பெண் ஓட்டு ஒன்று வேணா அவனுக்கு 2 ஓட்டு, ஒரு வீட்டுக்கு 2 ஓட்டு உண்டு சார் விஜய்க்கு. அதில் எந்த மாற்றம் வேணாம் உங்களுக்கு. நான் 3லாம் சொல்ல மாட்டேன், 4லாம் சொல்ல மாட்டேன், இது மிகைப்படுத்தி. ஆனால் சீமானுக்கு ஒரு ஓட்டு உண்டு, வீட்டுக்கு ஒரு ஓட்டு உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கணும்னா ஓட்டு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை 2 குடும்பத்தில் ஓட்டு போகிறவங்களா இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா Seeman கன்ஃபார்ம் பண்ணுவார் 2026.
நீங்கள் Naam Tamilar கட்சி குறிப்பிட்டு சொல்லும் போது Tamilga Vettri Kazhagam த்திலேருந்து பேசக்கூடிய ஆட்களை வந்து நாங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு, Naam Tamilar கட்சி இருக்காங்க, இன்றைக்கு இருக்கிறாங்க, ஆனால் 2026 Tamilga Vettri Kazhagam தான் முதன்மையாக வரும் அப்படின்ட்டு அந்த கட்சியினர் சொல்கிறாங்க.
2 பேர் முடிவு பண்ணோம் சார், Vijay, Seeman. இந்த 2 பேரை தவிர்த்துட்டு வேற யாரெல்லாம் இப்போ என்ன மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு யூகமாக தான் சொல்ல முடியும். ஆனால் அந்த கட்சியை பொறுத்தவரைக்கும் அதில் இருக்கிற விஜயும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா Seeman இருவர் மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிவு பண்ணுவோம். யாருடைய தலைமை யாருன்றது இவங்க 2 பேரும் முடியும். மீதி நடுவில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் பேசுகிறாங்க, அது Vijay அவர்களுடைய தாவேக்காவாக இருந்தாலும் சரி, இல்லை Naam Tamilar சொன்னேன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் சேர்றதை தடுக்கிறாங்கன்னு நான் சொல்வேன். இப்போ அதுக்கான வேலையை இறங்கிட்டாங்க. விஜயோட அரசியல் நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா சீமானை நோக்கி இருக்குது, சரிங்களா? ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து Seeman வழியில் Vijay, Vijay தலைமையில் Seeman இப்படி சொல்லி நான் கேட்டேன்னா கருத்து வேற்றுமை உருவாக்குறதுக்கான வேலையை இறங்கிட்டானுங்க. இதெல்லாம் இந்த அரசியல் புரோக்கர்கள் பண்ணுறது. Naam Tamilar போர்வையில் தம்பிகள் போர்வையில் சில பேர் உள்ள வந்து இந்த ஊடுருவல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யார் வழியில் அவங்கவுங்க தனி வழியில் இருக்கிறாங்க. ஆனால் அணின்னு வரும்போது வந்து யார் தலைமையை யார் ஏற்கிறதுன்றதை ரெண்டு பேரும் முடிவு பண்ணுவாங்க. அது சீமானும் முடிவு பண்ணுவார், Vijay முடிவு பண்ணுவார். இது 26ல்.
2026 தேர்தல் களம்.
அப்போ திராவிட கட்சிகளுக்கு இதுதான் இங்கே திராவிட அரசியலோட சூட்சமம், சதி சூழ்ச்சி என்னன்னு கேட்டினா, நகர்வு எப்படி இருக்குது, சீமானுடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்குது, சீமானை முடக்கணும் என்ன பண்ணும், பெங்களூர்லேருந்து ஒரு பார்ட்டியை இறக்கு, இங்கேருந்து ஒரு பார்ட்டி இறக்கு, இப்படி இடி, அப்படி குத்து, இப்படி பண்ணு, அவனை முடக்கு, சீமா சின்னத்தை வந்து புடுங்கு, இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் கடந்து ஒரு கட்சி நடத்துகிறாங்கன்னு சொன்னால் அவங்க முடிவு எடுப்பாங்க, தலைவர்கள் முடிவு எடுப்பாங்க. இதுக்கிடையில் தம்பிகள்ன்ற போர்வையில் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா Naam Tamilar வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சியோட உறுப்பினர்கள்ன்ற போர்வையில் யாராவது உள்ள நுழைஞ்சுன்னு கேட்டால் இவர் தான் வந்து வந்து முதன்மை, இவர் தான் முதன்மை சொன்னாங்கன்னு சார். ரெண்டு கட்சியிலுமே நான் சொல்கிறேன் என்னன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொன்ன ரெண்டு பேரும் வந்து அணியில் வந்து ஒரே அணியில் சேர்றதை தடுக்கிற வேலைன்ற நான்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.